நேபாளத்தில் நடைபெற்ற சர்வதேச இளைஞர் விளையாட்டு சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வெள்ளி பதக்கங்களை குவித்த திருச்சி வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது நேபாள இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் இந்திய இளைஞர் விளையாட்டு பெடரேஷன் சார்பில் சர்வதேச இளைஞர் விளையாட்டு சாம்பியன்ஷிப் போட்டிகள் நேபாளம் பொக்காரா ஸ்டேடியத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி மூன்று தினங்கள் நடைபெற்றது இதில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென கபடி பேட்மிண்டன் கிரிக்கெட் யோகா டாக்வாண்டோ கராத்தே பாக்ஸிங் குத்துச்சண்டை சிலம்பம் சதுரங்கம் கால்பந்து கைப்பந்து துப்பாக்கி சுடுதல் மற்றும் பால்வீச்சு உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது இதில் தமிழகத்தில் இருந்து சிலம்பம் மற்றும் டாக்மாண்டா போட்டியில் நான்கு வீரர்கள் பங்கேற்றனர் இதில் திருச்சி சூர்யா பொறியியல் கல்லூரி மற்றும் திருச்சி இன்ஜினியரிங் கல்லூரியைச் சேர்ந்த ஜெகதீஷ் மற்றும் நவீன்ராஜ் ஆகிய இருவரும் சிலம்பம் போட்டியில் தங்கப்பதக்கமும் ஹேம்ராஜ் வெள்ளிப் பதக்கமும் வென்று தமிழகத்திற்கும் திருச்சிக்கும் பெருமை சேர்த்துள்ளனர் பதக்கங்கள் வென்று திருச்சி வந்த வீரர்களை கல்லூரி சேர்மன் டாக்டர் சுஜாதா சுப்பிரமணியன் மற்றும் செயலாளர் இன்ஜினியர் சூர்யா சுப்பிரமணியன் வழிகாட்டுதலின்படி கல்லூரி அறங்காவலர் எஸ் முருகானந்தம் கல்லூரி முதல்வர்கள் டாக்டர் ஜோஸ்ரின் டாக்டர் செல்வகுமார் மற்றும் ஆசிரியர்கள் சக மாணவர்கள் என அனைவரும் சால்வை அணிவித்தும் கைதட்டியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர் இந்த வெற்றியின் மூலம் அடுத்ததாக துபாயில் நடைபெறும் ஆசிய போட்டிக்கு மூன்று மாணவர்களும் தேர்வாகியுள்ளனர் என்பதும் ஆசிய போட்டிகளிலும் பதக்கங்கள் வென்று நிச்சயம் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை தேடி தருவோம் என மாணவர்கள் உறுதிப்பட தெரிவித்தனர் எல்லோருக்கும் வணக்கம் நாங்கள் திருச்சி இன்ஜினியரிங் காலேஜ் மற்றும் சூர்யா இன்ஜினியரிங் காலேஜ் சார்பாக தமிழ்நாட்டிலிருந்து மொத்தம் நாங்கள் நாலு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம் பார்ட்டிசிபேட் பண்ண மேட்ச் இன்டர்நேஷனல் மேட்ச் இந்தோ நேபாளில் போக்ரா அப்படிங்கிற இடத்துல நடைபெற்றது அதில் வந்து எங்கள் காலேஜ்லேருந்து அண்டர் டுவெண்ட்டி ஒன் கேட்டகிரியில் ஜெகதீஷ் கோல்டு மெடல் பிளேஸ் பண்ணியிருக்காரு சிலம்ப மேட்சில் அண்டர் டுவெண்ட்டி த்ரீ கேட்டகிரி நவீன்ராஜ் நான் கோல்டு ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் அப்புறம் அண்டர் டுவெண்ட்டி ஒன் கேட்டகிரி ஹேம்ராஜ் சில்வர் பிளேஸ் பண்ணியிருக்காரு நே இதை தொடர்ந்து நாங்கள் வந்து துபாயில் நடக்கிற ஏஷியன் மேட்சுக்கு குவாலிஃபை ஆகியிருக்கோம் இதுக்கு எங்களை சப்போர்ட் பண்ண எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட் சேர்மேன் மேம் செக்ரட்டரி சார் அப்புறம் எங்கள் ஹெச்ஓடி மேம் அதுக்கப்புறம் எங்கள் பிரின்ஸிபால் சார் எங்களுக்கு வந்து கைட் பண்ணி எங்களை லாஸ்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் எந்த ஒரு சேதமரமும் இல்லாமல் எங்களை திரும்ப காலேஜுக்கு கூப்பிட்டு வந்த எங்கள் பிடி சாருக்கு ரொம்பவே தேங்க் பண்ணியிருக்கோம் ரொம்ப தேங்க்யூ கல்லூரி சார்பாக நாங்கள் இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம் ஆனால் இந்த மேட்ச் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவல் லெவலில் போய்ட்டு எங்கள் காலேஜுக்கு நாங்கள் பெருமை சேர்த்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கும்போது எங்கள் மூணு பேர்த்துக்கும் நாங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம் தேங்க்யூ அடுத்து தமிழ்நாடை ரெப்ரசென்ட் பண்ணி நாங்கள் துபாய்க்கு ஏஷியன் கேம்ஸ் விளாட்றதுக்கு போகிறோம் அதில் சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அதிலே எங்கள் பெஸ்ட்டை கொடுத்து இதே மெடலில் நாங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச எஃபெக்டை பண்ணுவோம் எங்கள் காலேஜும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் தேங்க் யூ என் பேர் ரவீன்ராஜ் நான் பிஜி செகண்ட் இயர் படிக்கிறேன் நான் அண்டர் டுவெண்ட்டி த்ரீ கேட்டகிரி சிலம மேட்சில் கோல்டு மெடல் பிளேஸ் பண்ணியிருக்கேன் தேங்க் யூ